நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வளமான கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெண்டு கன்றுகளுமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வந்து விற்பனைக்கு வந்து போடுறோங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கன்றோட குணத்தை வந்து பாருங்கள். எப்பேற்பட்ட குணம்னு சொல்லி ஒவ்வொன்றுங்க வந்து இந்த மாதிரி இந்த நாட்டு கன்றுங்களாம் வந்து சரியான ஆட்டம் போடும். இது ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்குதுங்க. நம்ம போய் மடியில் கையை வச்சோம்னா ஒரு பக்கத்து காலையே தூக்கிட்டு அப்படியே அவ்வளோ சாதுவமாக குடுவி நின்று வாலெலாம் பாருங்கள் எப்படி தூக்கிட்டு அவ்வளோ பொறுமையாக இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப பொறுமையான கன்றுங்க. நல்ல நாலு காம்போலமும் அவ்வளோ சீராக இருக்குது. செம்மையாக வந்து இந்த கன்றெல்லாம் வந்து மடி மேலே வந்து பார்த்திங்கன்னா மாடாகும்போது செம்மையாக மடி வைக்கும். நல்ல பால் வர்க்கத்தோட கன்றுங்க இந்த கிடாரி கன்று. திமிழ் அமைப்பாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குது. சுழி சுத்தம் எல்லாமே தரமாக இருக்குங்க. நல்லா வாட்ட சாட்டமான கன்று. வளர்ப்புக்கு ரொம்ப ஒரு அருமையான கன்றுங்க. நீங்கள் வீட்டு யூஸ்க்கு கண்டிப்பாக வந்து கொண்டு போய் வளர்த்துறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சுழி சுத்தம் எல்லாமே பாருங்கள் கரெக்டாக இருக்குது. அதே போல் இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இந்த கோவில் தானத்துக்கு அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கணும்னு சொல்லி வேண்டுதலுக்கு அந்த மாதிரிலாம் வச்சுருந்துருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த கன்று ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனி தனி மேய்ச்சலுக்கு சூப்பரான கன்று, ரொம்ப பொறுமையான கன்றுங்க. இந்த கன்றுக்கான விலையை பொறுத்த வரைக்கும் வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க விலை வந்து சொல்லிருக்கிறோம். அதில் அனுசரித்து கொடுத்துர்லாங்க. பத்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்குதுங்க. நல்லா தரமான கன்றுங்க. நல்ல முகலட்சணமான கன்று. இன்னொரு கன்றை பற்றியும் பார்த்துடலாங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கனாக்கா ஹெச்எப் கன்றுங்க. ஹெச்எப் கிராஸ் கன்றுங்க. எல்லா ஒரு கிளைமேட்டுக்குமே இந்த மாதிரியான கன்றுங்கள்லாம் வாங்கி மேய்ச்சோம் அப்படின்னா நாளைக்கு செனை மேலே வந்து விற்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். வெயில் வெ வெயில் மழைன்னு சொல்லி எல்லா கிளைமேட்டுமே வந்து அடாப்ட் பண்ணிக்கும். மேய்ச்சலுக்கும் இருக்கட்டும் தண்ணிக்காக இருக்கட்டும் ரொம்ப அருமையான கன்றுங்க. நெத்தியில் ஒரு சிட்டி, அடிவயிறு ஃபுல்லாக வெள்ளை, கால் வெள்ளை, மடி வெள்ளை, அந்த மாதிரி சூப்பரான கலரில் கன்று. நல்லா வாட்ட சாட்டமான கன்று, நல்லா நீட்டு போக்கில். சுழி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சுழி அசவுல மட்டும் இருக்குங்க. அசவு சுழி மட்டும்தான். இந்த கன்றும் ரொம்ப கம்மியான விலை தாங்க. வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க விலையை சொல்லிருக்குது. ரெண்டு கன்றும் சேர்த்தி இருபத்தி ஓராயிரரூவா சொல்லியிருக்குதுங்க. நீங்கள் ஜோடியில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து கொடுத்துர்லாம். கூப்பிட்டு பேசுங்க. கன்றுகள் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் பாலாஜியிடமிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.